அலையின் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த முதல் பதிவில் உங்களோடு உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஏன் நம்ம ஹேண்ட்மேட் சோப் யூஸ் பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல கெமிக்கல் சோப்புக்கும் இந்த தேங்காய் எண்ணெய் சோப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்ப்போம். ஒரு பிரபலமான சோப் நம்ம யூஸ் பண்ணுறோம், எல்லாருக்கும் பொதுவான சோப் அது. நம்ம முகத்தில் என்ன பிரச்சனை, நம்ம சருமத்துக்கு என்ன தேவைங்கிறது அவங்களுக்கு தெரியாது. எல்லாருக்கும் பொதுவாக அதுவும் கெமிக்கலை யூஸ் பண்ணி பண்ணது. ஆனால் ஹேண்ட்மேட் சோப் அப்படி இல்லை. நம்ம சருமத்துக்கு என்ன தேவைங்கிறது தான் ஹேண்ட்மேட் சோப்போட முக்கியமான விஷயம். நமக்கான ஒரு சோப்பாக அது உருவாக்கப்படுது. இதில் முதன்மையான பொருளாக தேங்காய் எண்ணெய் தான் இருக்குது, அதுவும் செக்கில் ஆட்டினது. ரெண்டாம் நிலை பொருள்னு பார்த்தா நம்ம சருமத்துக்கு என்ன தேவையோ அதுக்கான பொருள் தான். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒயிட்டான பிரைட்டான ஸ்கின் நமக்கு தேவைன்னா அங்கே ரெண்டாம் நிலை பொருளாக ஒயிட்டாக பிரைட்டாக மாற்றுற முல்தானி மட்டி யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தான் நமக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்கிற மாதிரி பொருள் தான் ரெண்டாம் நிலையாக சேர்க்கப்படுது. பிரபலமான சோப்புகளில் அப்படி இல்லை. இதனால தான் ஹேண்ட்மேட் சோப் நமக்கான சோப். அடுத்த பதிவில் உங்ககிட்ட பேசுகிற வரை விடைபெற நான் உங்கள் அலையின் அன்பன்.